கதை. இது வந்து ஒரு செவி வழியா வர கதை. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதை பத்தி நம்ம பார்ப்போம். இது என்னன்னா, இது வந்து ஒரு வக்கீல் வந்து அவருடைய நிலத்தை ஒரு ஆசிரியருக்கு விற்கிறார். ஆசிரியரோ இல்லை வேற யாரும் கூட வச்சுக்கலாம், ஒருத்தருக்கு விற்கிறார். வித்துட்டு போயிடுறாரு. அவரும் அதை வாங்கிக்கிறார். மறுநாள் இந்த வக்கீல் என்ன சொல்றாரு, யோசிக்கிறார், இவருக்கு நம்ம நிலத்தை வித்துட்டோம், அப்போ இதை வந்து அவருக்கு இனிமே சொந்தம், சரி இதுல நம்ம இன்னும் மேற்கொண்டு ஏதாவது பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறார். யோசிக்கும் போது அவருக்கு வந்து தண்ணி ஞாபகம் வருது. ஓ, கிணத்துக்குள்ள தண்ணி இருக்கு, அப்போ நம்ம அதுக்கு ஏதாவது பணம் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சு இவரை ஏமாத்தி பணம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர்கிட்ட போறார். போயிட்டு, மிஸ்டர் ஆசிரியர், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், நான் அது விஷயமா பேச வந்திருக்கேன்னு சொல்றாரு. இவர் உடனே, நானும் உங்ககிட்ட ஒரு விஷயமா பேசணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன், வந்துட்டீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு இவரு சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு வந்து இந்த கிணத்தை தான் விலைக்கு விட்டேன், இதுல இருக்கிற தண்ணியை விற்கல, அதனால நீங்க இப்பவே இந்த தண்ணி எல்லாத்தையும் எனக்கு வெளியில எடுத்து கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அதுக்கு வந்து நீங்க பணம் கொடுக்கணும் அப்படின்றாரு. அவர் உடனே சொல்றாரு, நானும் இது விஷயமா தான் உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன், இந்த தண்ணி எல்லாமே நீங்களே இப்பவே எடுத்துட்டு போயிடுங்க, அப்படி இல்லைன்னா நாளையில இருந்து நீங்க இந்த தண்ணிக்கு வாடகை கொடுக்கணும், இந்த தண்ணியை வச்சு இந்த கிணத்துல நான் வச்சுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல இருந்து நமக்கு ஒரு நீதி என்ன தெரியுதுன்னா, ஸோ வல்லவனுக்கும் வல்லவன் உலகத்துல இருப்பான், எத்தனுக்கும் எத்தன் உலகத்துல இருப்பான். அதாவது அதிக பேராசை இருந்தா அது பெரு நஷ்டமா ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ பேராசை படக்கூடாதுன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு கதை. ஓகே, இது போல நிறைய கதைகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.